யோகினி ஏகாதசி நாளை யோகினி ஏகாதசி நேரம் தேரி விரத முக்கியத்துவம் மற்றும் சடங்குகள் இந்து நாட்காட்டி மாதமான ஆக்ஷாதத்தில் கிருஷ்ண பக்ஷத்தின் ஏகாதசி திதி விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான வாமனருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது மற்றும் யோகினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது இந்த நாளில் விஷ்ணு பக்தர்கள் கடைபிடிக்கும் விரதம் யோகினி ஏகாதசி விரதம் ஆங்கில நாட்காட்டியின்படி இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் வருகிறது யோகினி ஏகாதசி விரதத்தை சிறியவர்கள் அல்லது பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் அனுசரிக்கலாம் மேலும் எந்த ஒரு நோய் அல்லது உடல்நல பிரச்சனைகளையும் தவிர்க்க விரும்பும் நபர்களுக்கானது குறிப்பாக தொழுநோய் உள்ளிட்ட தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம் பல ஏகாதசி விரதங்களைப் போலவே இந்த விரதமும் மிகவும் பலனளிக்கிறது மற்றும் அனைத்து கடந்த கால பாவங்களையும் கெட்ட செயல்களையும் நீக்கி நல்ல ஆரோக்கியத்தை வழங்குகிறது யோகினி ஏகாதசி விரதத்தின் கதை பத்மபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கதை ஒருமுறை தர்மராஜ் யுதிஷ்டர் கிருஷ்ணரை அணுகி ஏ ஜனார்தன் தயவு செய்து யோகினி ஏகாதசியின் கதையை சொல்லுங்கள் என்று கேட்டார் பகவான் கிருஷ்ணர் அரசனிடம் பதிலளித்தார் ஓ ராஜன் யோகினி என்பது ஆக்ஷாட மாதத்தின் கிருஷ்ண பக்ஷத்தில் வரும் ஏகாதசியின் பெயர் இந்த நாளில் விரதம் அனுசரிப்பதால் எல்லா பாவங்களும் நீங்கி இந்த உலகில் மகிழ்ச்சி கிடைக்கும் இந்த ஏகாதசிக்கு மறுமையில் விமோசனம் கிடைக்கும் அதே வேளையில் இந்த ஏகாதசியானது புராணத்தில் கூறப்பட்டுள்ளதை கூறுவதற்கு என்னை அனுமதியுங்கள் அல்காபுரி நகரில் யஷர்களின் ஆட்சியாளரும் சிவபக்தருமான குபேர மன்னன் ஆட்சி செய்தான் குபேரனின் வேலைக்காரர்களில் ஒருவரான ஒருவரானி தெய்வ வழிபாட்டிற்காக மானசரோவரில் இருந்து பூக்களை வாங்கும் பொறுப்பை ஏற்றார் ஹேமாலி, விசாலாக்ஷி என்ற அழகிய பெண்ணை மணந்தார் ஒரு மானசரோவரில் இருந்து மலர்களை சேகரித்த பிறகு ஹேமமாலி காம ஆசைகளுக்கு ஆளானார் மற்றும் குபேரனுக்கு மலர்களை வழங்குவதை புறக்கணித்து தனது மனைவியுடன் இன்பத்தில் ஈடுபட்டார் குபேரனின் வழிபாட்டிற்கான நியமிக்கப்பட்ட நேரம் நெருங்கி வருவதால் கோபமடைந்த அரசன் ஹேமமாலி ஏன் இன்னும் மலர்களை கொடுக்கவில்லை என்று விசாரிக்கும்படி தன் பணியாளருக்கு கட்டளையிட்டான் நிலைமையை கண்டறிந்த வேலைக்காரர்கள் குபேரனிடம் திரும்பி வந்து அரசே தோட்டக்காரன் தன் மனைவியை அனுபவிப்பதில் இன்னும் ஆழ்ந்திருக்கிறான் என்று கூறினார்கள் இந்தச் செய்தியால் கோபமடைந்த குபேரன் ஹேமமாலியை அழைத்தான் பயத்தால் நடுங்கி குபேரன் முன் தோன்றினான் ஹேமமாலி அவனது இருப்பைக் கண்ட குபேரன் கோபத்தில் மூழ்கி அவன் உதடுகள் நடுங்கின அவர் ஹேமமாலையை தண்டித்தார் ஓ பாவம் மற்றும் இழிவான கெட்டவனே கடவுளுக்கும் கூட அதிபதியான என்னுடைய மிகவும் மரியாதைக்குரிய தெய்வமான சிவபெருமானை நீ அவமரியாதை செய்தாய் உன் மனைவியின் பிரிவை தாங்கி தொழுநோயாளியாக மாற உன்னை நான் சபிக்கிறேன் இவ்வாறு குபேரனால் சபிக்கப்பட்ட ஹேமமாலி பூமியில் விழுந்து தொழுநோயாளியாக மாறினான் வழியில் அலைந்து கொண்டிருந்த அவர் இறுதியில் மார்க்கண்டேய ரிஷியின் சந்நிதிக்கு வந்தார் ஹேமமாலையின் பரிதாப நிலையை கண்ட முனிவர் உனது ஒரு முறை அழகான தோட்டத்தை பறித்து கொண்டு உனக்கு என்ன துரதிர்ஷ்டம் நேர்ந்தது என் ஆன்மீக சக்திகளால் உன் உடல் ஒரு காலத்தில் மகத்துவமாக இருந்தது என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று கேட்டார் கூப்பிய கைகளுடன் ஹேமமாலை கூறினார் ஓ முனியே நான் ஹேமமாலி என்ற யக்ஷராஜ் குபேரனின் தனிப்பணியாளனாக இருந்தேன் மன்னனின் வழிபாட்டிற்காக மலர்களை எடுத்து வருவது என் அன்றாட கடமையாக இருந்தது ஆனால் ஒரு நாள் இன்ப தருணங்களில் ஈடுபட்டதால் நான் திரும்பி வர தாமதித்தேன் அதன் விளைவாக நான் மதியத்திற்கு முன் பூக்களை வழங்க தவறிவிட்டேன் குபேரன் என் மனைவியை பிரிந்து தொழுநோய் மற்றும் மரண உலகில் துன்பப்படுவதற்கு வழிவகுத்தது என் துயரத்தால் வேதனை அடைந்த நான் என் துன்பத்தை போக்க ஒரு தீர்வு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அதற்கு பதிலளித்த மார்க்கண்டே ரிஷி நீ என் முன் உண்மையாக சொன்னதால் முக்தி தரும் விரதத்தை வெளிப்படுத்துவேன் ஆக்ஷாட மாத கிருஷ்ண பக்ஷத்தில் வரும் யோகினி என்ற ஏகாதசியை உண்மையாக கடைபிடித்தால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் விடுவிக்கப்படுவீர்கள் நீங்கள் குணமடைவீர்கள் மார்க்கண்டேய ரிஷியின் இந்த ஞானமான வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த ஹேமமாலி யோகினி ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கத் தொடங்கினார் இப்படி கடைப்பிடிப்பதன் பலனாக பழைய தோற்றத்தை பெற்று மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் கதையை முடித்துக்கொண்டு கொண்டு பகவான் கிருஷ்ணர் கூறினார் ஹே ராஜன் யோகினி ஏகாதசியின் கதையை சொல்வதன் மூலமோ அல்லது கேட்பதன் மூலமோ கிடைக்கும் புண்ணியங்கள் எண்பத்தி எட்டாயிரம் பிராமணர்களுக்கு உணவளிப்பதற்கு சமம் இந்த புனித நாளில் விரதம் இருப்பது அனைத்து பாவங்களையும் நீக்குகிறது இறுதியில் முக்தி மற்றும் சர்க்கத்தை அடைவதற்கு வழிவகுக்கும் யோகினி ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பது வாழ்க்கையில் தோல்விகள் மற்றும் தோல் நோய்களை அகற்ற உதவும் என்று நம்பப்படுகிறது உண்ணாவிரதத்தை கடைப்பிடிப்பவர் தானியங்கள் மற்றும் உப்பு இல்லாமல் ஒன்று அல்லது அதிகபட்சம் இரண்டு வேளை சாப்பிடுவதை நினைவில் கொள்ள வேண்டும் அவர் அடிக்கடி தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும் மறுநாள் சூரிய உதயத்தின் போது பக்தர் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து தீபம் ஏற்றி பிரசாதம் விநியோகம் செய்து விரதத்தை நிறைவு செய்கிறார் யோகினி ஏகாதசியின் முக்கியத்துவம் மற்ற ஏகாதசி விரதங்களைப் போலவே யோகினி ஏகாதசியும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் உலகெங்கிலும் உள்ள பல இந்துக்களால் அனுசரிக்கப்படுகிறது யோகினி ஏகாதசியின் சடங்குகளை பின்பற்றுபவர் நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும் சிழிப்பாக மாறுகிறார் மேலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துகிறார் என்று பத்ம புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த விரதம் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் அதன் பலன் சுமார் எண்பதாயிரம் பிராமணர்களுக்கு சேவை செய்து உணவளிப்பது போன்ற வலிமையானது நன்றி